Hi friends, வெங்காயம் தக்காளி இல்லாமல் ஒரு அருமையான குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முட்டைக்கோசு, கத்திரிக்காய் இது ரெண்டையும் பயன்படுத்தி செய்யக்கூடிய இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒயிட் ரைஸ் கூட மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, உப்புமா இப்படி எல்லா டிஃபனுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். முட்டைக்கோசு கால் கிலோ, கத்திரிக்காய் கால் கிலோ எடுத்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்கணும். கத்திரிக்காயில் இருக்கக்கூடிய காம்பு பகுதியை மட்டும் நீக்கிட்டு அந்த பூ போன்ற பகுதியை நம்ம சேர்த்து சாப்பிட்லாம். எப்பொழுதுமே குழம்புல சாம்பார்லலாம் இந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். காம்பை மட்டும்தான் ரிமூவ் பண்ணணும் கத்திரிக்காயிலேருந்து. அந்த பாவாடை அப்படின்ற சொல்லக்கூடிய அந்த பகுதியை ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதனால அதை இது கூட பாயில் பண்ணிக்கலாம் சேர்த்து. நறுக்கின முட்டைக்கோசு கத்திரிக்காய் ரெண்டையும் பேனில் சேர்த்துட்டு நாலு பேர் சாப்பிட்றதுக்கு தேவையான அளவு குழம்பு வைக்க எப்பொழுதுமே எந்த அளவுக்கு புளி எடுப்பீங்களோ அந்த அளவுக்கு புளி எடுத்து சேர்த்துக்கணும். கூடவே கல் உப்பு, வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி கொஞ்சமாக சேர்த்து ரெண்டு விசில் விட்டு ப்ரெஷர் குக் பண்ணிக்கணும். புளி சேர்க்கும்பொழுது நார், கொட்டை, ஓடு இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீக்கிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கணும். ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆன பிறகு ஓப்பன் பண்ணி ஆற வச்சுக்கணும். நல்லா ஆறின பிறகு காயை மட்டும் எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி பேலன்ஸ் இருந்தது, வேக வச்ச தண்ணி இருந்தது அப்படின்னா நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். அதை காய்கறிகள்லாம் பீஸ் பீஸாக இல்லாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாகவே அரைச்சி எடுத்துக்கணும். பாயில் ஆயிருக்கிறதுனால டக்குன்னு அரைபடுறோம். இந்த மாதிரி நல்லாவே அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் குழம்பு தாளிக்கிறதுக்காக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிக்கிறது மட்டும் இல்லாமல் அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டையும் வதக்கணும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட்டான பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு முழு மிளகாய், காம்புக்கு இல்லாத காஞ்ச மிளகாய் ரெண்டு, ஒரு கத்து கருவேப்பிலை தாளிச்சுக்கணும். மிளகாயை காம்புக்கு இல்லாமல் முழுசாக அப்படியே தாளிச்சுக்கோங்க. இது சரியான வாசனையை கொடுக்கும் இந்த குழம்புக்கு, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். கடுகு வெடித்து கடலைப்பருப்பும் மிளகாயும் ஃப்ரை ஆன பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லையே சூடாக இருக்கும் பொழுதே மிளகாய் தூள் சேர்த்துக்கணும். குழம்பு மிளகாய் தூள் அல்லது சாம்பார் மிளகாய் தூள் அல்லது பிளைன் மிளகாய் தூள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பிளைன் மிளகாய் தூளாக இருந்தால் கூட தனியாத்தூளும் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்பொழுது இந்த மாதிரி பொரிஞ்சு நிறையா வரும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறதுனால கருகாமல் இருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சே நீங்கள் சிம்மில் வச்சா கூட கருக ஆரம்பிச்சிடும். அதனால் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ஈவனாக மிக்ஸ் ஆன பிறகு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கணும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த பேஸ்ட்டை வந்து நல்லா சூடு ஏறும், திக்காகும். இந்த மாதிரி கொஞ்சம் கலர் மாறும். அந்த சமயத்தில் தேவையான அளவு தண்ணி உப்பும் சேர்த்து கொதிக்க விடணும். தண்ணி சேர்க்கும் பொழுது மறந்துடாமல் நீங்கள் காய் வேக வச்ச தண்ணி பேலன்ஸ் இருந்ததுன்னா அதையுமே சேர்த்துக்கோங்க. எனக்கும் கொஞ்சமாக இருந்தது, அந்த தண்ணியும் சேர்த்துட்டு பேலன்ஸ் தண்ணியும் நான் சேர்த்துக்கிறேன்.
குழம்பு கொதிக்க ஆரம்பித்து வெந்த பிறகு நல்லா திக்காயிடும். அதனால அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் நிறையா தண்ணி ஊற்றி தண்ணியான கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கோங்க. உப்பு சேர்க்கும்பொழுது கொஞ்சம் கம்மியாக கவனமாக சேர்க்கணும். ஏன்னா நம்ம காய்கறிகள் வேக வைக்கும்பொழுது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ அதையும் கன்சிடர் பண்ணி பேலன்ஸ் உப்பு மாத்திரம் இப்போ சேர்க்கணும். உப்பு சேர்த்த பிறகு மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு திக்காக இருந்ததுனால நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். குழம்பு கொதிச்சு வரட்டும். கொதிக்க ஆரம்பித்த பிறகு கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்படி வெல்லம் சேர்க்கறதுனால குழம்பு கூடுதல் சுவையாக இருக்கும். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. குழம்பு கொதிச்சுட்டு இருக்கும்போது அடிக்கடி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த குழம்பு நம்ம பேஸ்ட் அரைச்சி செய்யறதுனால நல்லா ஈவனாக கொதித்து வெந்து குழம்பு ஃபார்ம் ஆகிற வரைக்கும் அடியில் கொஞ்சம் தங்கிட்டு இருக்கும், சைட்லலாம் பிடிக்கும், மேலே மாத்திரம் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். சேர்ந்து வர வரைக்கும் நம்ம இதே மாதிரி வந்து ஓரங்கள்லாம் எடுத்து விட்டு கிளறி விட்டுக்கணும். ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஸ்டவ் சிம்மில் இருந்தாலே தளபடன்னு கொதிச்சு வெளியிலலாம் தெறிக்க ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி குக் பண்ணிக்கணும். குழம்பு கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே சைடில் நம்ம இந்த குழம்புல சேர்க்கக்கூடிய வத்தல் வறுத்துட்டு வந்துடலாம். இன்றைக்கி தும்புட்டிக்காய் வத்தல் வறுத்துருக்கேன் நான். நல்லெண்ணெய் சேர்த்து வறுக்கிறேன். நீங்கள் சுண்டைக்காய் வத்தல் வேறு எந்த வத்தலாக இருந்தாலுமே நீங்கள் சேர்த்துக்கலாம் உங்களுக்கு பிடிச்சதை. தும்புட்டிக்காய் வத்தலும் கடையில் கிடைக்கும். இருக்கிறதுலே பெருசாக இருக்கும், குண்டா, நீங்கள் பார்த்து வாங்குங்க. கோவக்காய் வத்தல் கூட நல்லாயிருக்கும், பொரிச்சு இதில் சேர்த்துக்கலாம். இந்த வத்தல் குழம்புல ஊறி டேஸ்ட் எல்லாம் குழம்போட டேஸ்ட் எல்லாம் இழுத்துட்டு நம்ம சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். குழம்பு கொதிக்கும் பொழுது இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி குழம்பு கொதிக்கும் பொழுது மிக்ஸ் பண்ணி விடுறது ஒரு தனி சுகமாக இருக்கும். அது எல்லாருமே அனுபவிச்சிருப்பீங்க. யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. முறை க்ளோஸ் பண்ணி வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி கொதிக்க விடணும். தெறிக்கும் வெளியில, அந்த மாதிரி தெறிக்காமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஃபைனலாக ஆஃப் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு சிம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கொதித்த பிறகு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சுட சுட சர்வ் பண்ணால் அட்டகாசமாக இருக்கும் இந்த குழம்பு. சூடாக சாப்பிட்டா மட்டும் இல்லை, ஆறின பிறகு சாப்பிட்டாலும் ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த குழம்பு. அதே மாதிரி ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் டிஃபன் கூட, அதாவது இட்லி, தோசை, உப்புமா இப்படி எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மீதமான குழம்பை அடுத்த நாள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இட்லிக்கு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். உப்புமாவுக்கு அதை விட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள்.
எந்த குழம்பு செஞ்சாலுமே சிலர் பூண்டு சேர்த்து தான் செய்வாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க நீங்கள் காய் வேக வைக்கும் போதே பத்து பல் பூண்டை சேர்த்து வேக வச்சு செய்யலாம். அல்லது குழம்பு தாளிக்கும் பொழுது கடுகு சேர்க்கும் பொழுது ஒரு பத்து பல் பூண்டை தட்டி விட்டு தாளிச்சுக்கலாம்.
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சூப்பர் சூப்பர் ரெசிபீஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனடியாக உங்களை வந்து சேரும். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு கீழே உங்களுடைய கருத்துக்களை பதிவிட மறந்துடாதீங்க. வணக்கம்.